coimbatore ல சிங்கர் டெய்லர் வேணுங்க, ஓவர்லாக் டெய்லர் வேணுங்க, காஜா பட்டன் ஃபீல்டுக்கு ஆள் வேணுங்க. ஆமாங்க, coimbatore ல தென்னம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் உங்கள் ஃபேக்ட்ரி இருக்குங்க. அந்த கம்பெனிக்கு நூற்றம்பது பேர் வேணுங்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, நூற்றம்பது பேர் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். உடனடியாக தேவைப்படுறாங்க. மாதம் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. பிஎஃப் கொடுத்துறாங்க, இஎஸ்ஐ வசதி இருக்குது அப்படிங்கிறாங்க. coimbatore தென்னம்பாளையத்தில் இந்த ஆஃபீஸ் இருக்குது. வேலை பார்க்க நபருக்கு அவசர மருத்துவ சேவை வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்குறதுக்கு பாதுகாப்பாக இலவசமான இடம் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. எட்டு மணி நேரம் தான் வேலை. உணவுக்கு நார்மலான ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. வார விடுமுறை, பண்டிகை விடுமுறைலாம் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய ஒர்க் பண்ணணும் சார், நிறைய சம்பாதிக்கணும் சார் அப்படின்னு நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் உறுதி சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஓட்டி பார்க்கலாம். எஸ், ஓவர் டைம் கூடுதல் பணி நேரம் பார்க்கலாம். ஊக்கத்தொகையை தந்துடுறாங்க. அதே மாதிரி அட்டண்டன்ஸ் அலவன்ஸ் இருக்குது. லீவ் போடாமல் வந்தீங்கன்னா அது தனியாக ஒரு ஸ்பெஷல் இருக்குது. டார்கெட் அலவன்ஸ் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இலக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கும் அதுக்கு ஒரு அலவன்ஸ் கொடுத்துறாங்க. அதே மாதிரி coimbatore பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு பஸ் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. புரியுதுங்களா? நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகை என்னென்னா, அதாவது garments தொழிலில் அனுபவம் எதுவும் இல்லைன்னா டைரெக்டாக நீங்கள் வரீங்க, புதுசாக வரீங்கன்னா பதினஞ்சு நாட்கள் பயிற்சியை ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. பதினஞ்சு நாள் பயிற்சியை கொடுத்து உங்களுக்கு வேலை வச்சுக்கிறாங்க, வேலைக்கு அவங்களே வச்சுக்கிறாங்க. சரிங்களா? ஊக்கத்தொகையும் தந்துடுறாங்க. டென் தௌசண்ட் கேஷும் கொடுத்துட்றாங்க சம்பளம் மாதிரி. நல்ல பயிற்சி நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் நல்ல சம்பளத்தில் அவங்களே அவங்க கார்மெண்ட்ஸில் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. நல்ல விஷயம் தானே, பயன்படுத்திக்கிங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், விசாரித்து பிடிச்சு ஜாயின் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த சலுகை நீங்கள் அருமையாக அருமையாக அற்புதமாக நண்பர்கள் உறவினர்களுக்கு பயன்படுத்திக்கலாம், தெரியப்படுத்தலாம். Nine seven eight double seven three eight five nought nine. இன்னொரு number six three eight three two zero nine seven two five. ரெண்டையுமே தமிழில் சொல்கிறேன். ஒன்பது ஏழு எட்டு ஏழு ஏழு மூன்று எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது. இன்னொரு நம்பர் ஆறு மூன்று எட்டு மூன்று ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ரெண்டு ஐந்து. நோட் பண்ணிட்டீங்களா? ரெண்டு நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய கேள்விகளை கேளுங்கள். அதே சமயம் ஆஃபீஸ் டைமில் ஃபோன் பண்ணுங்கள். காலைல ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலே ஃபோன் பண்ணிங்கன்னா சாயந்தரம் ஒரு ஏழு எட்டு மணிக்கு முடிச்சிருங்க. அன்டைம்டாக கூப்பிட்டு பன்னெண்டு மணிக்கு நைட்டு ஒரு மணிக்கு இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அலுவலக நேரத்தை தவிர அவங்க ஃபோனை உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது எமர்ஜென்சினா வாட்ஸ்அப்பில் போடுங்க, அல்லது அவங்களுக்கு மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. உடனே அடித்து ஃபோன் எடுக்கணும் அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, அப்படி பண்ணாதீங்க. வண்டியில் போயிட்டுருக்கலாம், மீட்டிங்கில் இருக்கலாம். உங்களுக்கு நம்பர் கொடுத்துட்டாங்க, நீங்கள் கால் பண்ணுங்கள். அவங்க எடுக்கலைன்னா மெசேஜ் போட்டுருங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? coimbatore வந்து அருமையான வேலை வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கிளைமேட், நல்ல ஊர், நல்ல தண்ணி, நல்ல மக்கள், நல்ல வேலை, அருமையான சம்பளம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.